நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
சில வியாதிகள் அறிகுறிகள் இல்லாமலேயே இன்றைய காலகட்டத்தில் தோன்றுது. அறிகுறிகள் இல்லாமலேயே தோன்றும் நோய்கள் சம்பந்தமாகவும் அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் பற்றியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் நோய் வந்து நீரிழிவு நோய். அதாவது இதை வந்து சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீரிழிவு நோய் ஒருவருக்கு இருக்கிறத சுலபமாக கண்டறிவது ரொம்பவே கடினம் தான். அதுலேயுமே டைப் 2 நீரிழிவு பாதிப்புனா ஆரம்ப கட்டத்தில் எந்த அறிகுறிகளையுமே வெளிப்படாதான். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நீரிழிவு நோய் இருப்பதற்கான அறிகுறிகளை கண்டறிய முடியாமலே போயிடுமா. இறுதி கட்டத்தில் அதிக தாகம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், எரிச்சல் போன்ற அறிகுறிகள் தான் தென்படுமா. சில சமயங்களில் அந்த அறிகுறிகளும் தெளிவற்றதாகவே அமைஞ்சிடுமா. ஸோ அதற்கப்புறம் நம்ம பார்க்க இருக்கிற நோய் வந்து கணைய புற்றுநோய். அதாவது புற்றுநோயுடைய கொடிய வடிவங்களில் ஒன்று தான் கணைய புற்றுநோய். இறுதி கட்டத்தை நெருங்குற வரைக்கும் எந்த அறிகுறிகளுமே தெரியாது. ஸோ அதற்கு பின்னாடி தான் மஞ்சள் காமாலை, வயிற்றோட மேல் பகுதியில் வலி, எதிர்பாராத விதமாக அதிக எடை இழப்பு போன்ற அறிகுறிகளை அது வெளிப்படுத்தும். அப்போது கூட உடனே சிகிச்சை எடுக்கலைனா கடும் பாதிப்பை எதிர்கொள்ள நேரிடும். ஸோ அடுத்து மாரடைப்பு. சிலருக்கு வந்து திடீர்னு மாரடைப்பு ஏற்படும். இதயத்தோட ஒரு பகுதிக்கு ரத்தம் செல்ல முடியாமல் தடைபடும் போது சைலண்ட் ஹார்ட் அட்டாக் ஏற்படும். மாரடைப்பு ஏற்படுற சமயத்தில் சம்பந்தப்பட்டவராலேயே அதை உணர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே எந்த விதமான அறிகுறிகளையுமே வெளிப்படுத்தாதான். சாதாரண மார்பு வலி, மயக்கம், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் எப்போதாவது தான் வெளிப்படுமா. ஸோ அதற்கப்புறம் சிறுநீரக நோய்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எந்த அறிகுறிகளையுமே நாம் யூகிக்கவே முடியாது. பெரும்பாலும் நீரிழிவு நோய் பாதிப்புக்கு ஆளாகுபவர்கள் சிறுநீரக நோய் பாதிப்புக்கும் ஆளாகுவாங்க. ஸோ அவர்கள் வந்து யூரின் மைக்ரோ அல்புமின் அப்படிங்கிற பரிசோதனையை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பரிசோதனை முடிவு தான் நோய் பாதிப்பை கண்டறிய உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்க இருக்கிற நோய் வந்து ஹெச்ஐவி. ஆரம்பத்தில் எந்த அறிகுறிகள் தெரியவே தெரியாதுங்க. நோய் எதிர்ப்பு குறைபாடு தன்மையை உருவாக்குற வைரஸ் தான் இதற்கு மூல காரணமாக இருக்குது. இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவங்க 2 முதல் 4 வாரங்களுக்கு பின்னாடி காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை கண்டறிவாங்க. ஸோ பெரும்பாலும் அவை பிற நோய்களுக்கான அறிகுறியாகவே இருக்கும். இதனால் ஹெச்ஐவிக்கான அறிகுறிகளை கண்டறிவதும் ரொம்பவே கடினம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.